ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி மந்தில் ஃபஸ்ட்டு வீடியோன்னு சொல்லலாம் இது. ஸோ இதனால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து ஏகப்பட்ட வெப்சைட் அண்டு வந்து அப்ளிகேஷனை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்டபுளான வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ஃபைல் வந்து கொடுத்துருவாங்க. அதை அப்படியே அந்த பேசுகிற ஆடியோவை நீங்கள் வந்து Type பண்ணி சென்ட் பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் சென்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. வீக்லி பேமெண்ட் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ மந்த்லி ஏர்ன் பண்ணுற மாதிரி வேண்டாம், daily payment and weekly payment இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். எங்கள் சைட்லேருந்து ஒரு நண்பகமான வெப்சைட்னு சொல்லலாம். இதில் வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்னால் இதுக்கு தேவைப்படும், எப்படி வந்து அப்ளை பண்ணுறது போன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிப்ரவரி மந்த்துக்கான கிவ்அவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த கிவ் அவேல நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிற முடியும். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம வந்து வீடியோக்கு வந்து லைக் போட்டுட்டு வீடியோ கீழே கமெண்ட்டில் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இதில் வந்து டூப்ளிகேட் கமெண்ட் வந்து அதிகமாக வர்றதுனால நம்ம வந்து யார் வந்து உண்மையாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அதனால ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த 3 கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கேஷ் அவார்டு வந்து இந்த டைம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து நாங்கள் ஒரு புதிய முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். அதாவது 3 பேருக்கு ரெண்டமாக செலக்ட் பண்ணி இந்த கேஷ் அவார்டு வந்து கொடுக்க போகிறோம். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தோம். போன டைம் ஜனவரி மந்த்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து கொடுத்தோம். இந்த மந்த்து பிப்ரவரி மந்த்து வந்து கிவ்அவே அப்படி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி 3 கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சருமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க, யார் ஒருத்தர் கரெக்டாக பண்ணுறாரோ அவங்கள ரேண்டமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 500 ருபீஸ், அதாவது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 கூகுள் பேயில் வந்து சென்ட் பண்ணிடுவோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400, தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300. இந்த 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். கொஸ்டினுக்கான ஆன்சரை கரெக்டாக நீங்கள் வந்து Type பண்ணி சென்ட் பண்ணுங்கள். Thank you. Okay நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா scribie.com சொல்லக்கூடிய டிரான்ஸ்கிரிப்ஷன் வெப்சைட் தான். அதாவது ஒரு ஆடியோ ஃபைலில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் பேசியிருக்கக்கூடிய அப்படியே அந்த ஆடியோவை டெக்ஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து Type பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும். அது மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து கொடுக்குறாங்க.
இந்த வெப்சைட்கான ரிவ்யூ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் பை லைட்டில் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான் கொடுத்துருக்காங்க. 3.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் யூஸ் பண்ணவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேடுன்னு சொல்லிட்டு கொடுத்ததே கிடையாது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டுன்னு சொல்லிட்டு 50% கொடுத்துருக்காங்க. கிரேடுன்னு சொல்லிட்டு ஒரு 25% கொடுத்துருக்காங்க. ஆவரேஜ்னு சொல்லிட்டு ஒரு 25% வந்து கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸை படித்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, நல்லா இருக்குது, இதில் நம்பி வந்து பண்ணலாம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இதில் ஒர்க் பண்ண போகிறோம், உங்களுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணிக்கிடுவோம். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 5 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க அந்த மாதிரி காட்டியிருக்காங்க. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மினிட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்கிரிப்ஷன், அதாவது இது நாள் வரைக்கும் 34,000க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேடாக தான் இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால வாய்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, மேனேஜ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ நல்ல ஒரு வெப்சைட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும், தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சரி பண்ணிடலாம். அண்ட் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் டைப் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேபால் வச்சுருக்காங்க. அதாவது பேபால் எந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் வெப்சைட்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அண்டு விசா மாஸ்டர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவிங்கில் டைப்பில் வந்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான வெப்சைட் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ரை அவர் டிரான்ஸ்கிரிப்ஷன் சர்வீஸ் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்லோட் அண்ட் இம்போர்ட் ஃபைல்னு சொல்லியிருக்காங்க. பேட் பை ஆடியோ டைம் சொல்லியிருக்காங்க. கிளிக் அண்ட் டவுன்லோட் டிரான்ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து எப்படி வந்து நம்ம உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் நல்லா வந்து தரவாக செக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா 2008 ஸ்டார்ட் பண்ணி 2021 வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், அதாவது 2008 ஸ்டார்ட் பண்ண கம்பெனின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 2021 நடந்துகிட்ருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 13 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்னு சொல்லலாம். இந்த வெப்சைட்க்கான ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சிகோங்கிற இடத்துல வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்கிரிப்ட் your discussion இருக்குது. அதில் ரேட் ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மினிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10, அதாவது 0.10 சென்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நீங்கள் ஒர்க் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக எடுத்துச்சுன்னா உங்களுக்கு 0.10 மினிட், அதாவது டாலர்ஸ் வந்து பெர் மினிட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அதே இது மேனுவலாக இருக்குது அப்படின்னா 0.80 டாலர்ஸ் சென்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க பெர் மினிட்ஸுக்கு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ வந்து எப்படி இந்த வெப்சைட்டில் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரைட் சைடில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல சைன் அப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல லாகின் இருக்கும். இந்த வெப்சைட்டில் ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்க லாகின் பண்ண கிளிக் பண்ணி யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து டிரான்ஸ்கிரிப்டரா இல்லை வந்து கஸ்டமரான்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல ஒர்க் பண்ண தான் வந்திருக்கோம். அதனால் இந்த டிரான்ஸ்கிரிப்டருங்கிற ப்ளூ கலர் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். Take the online test ஏன் அதாவது பெர் ஆடியோ ஹவர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆடியோ வந்து கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் வரலாம், ஆன்லைன் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து இதே வெப்சைட் மாதிரி ஒன்று போட்டிருந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்கு மேலே இருக்கும், 1 வீக் பிஃபோர். அது வந்து கோ டிரான்ஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க, இதுக்கான ஆன்சர் கீ சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், நாங்கள் வந்து நிறைய டெஸ்ட்டு எழுதிட்டோம், எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டோம், எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. 1 or 2 times நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிருவீங்க. நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடத்துல ஜாப் வந்து கொடுப்பாங்க. ரொம்பலாம் கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. முடிஞ்சால் இதுக்கான டெஸ்ட்டுக்கான கீ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் தரேன். அதாவது இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்கக்கூடாது, ஏன்னா இந்த வெப்சைட்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்த மட்டும் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் லிங்க் வந்து கீழே வைக்க முடியாது. முடிஞ்சால் இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரியை நான் வந்து வைக்கிறேன், அதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் வந்து கேட்பாங்க. அதாவது உங்களுடைய பேபால் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேபால் ஐடியா கொடுத்து வெரிஃபை பண்ணுங்கள். ஓகே நண்பா, உங்களுடைய பேபால் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதில் உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய email ID, average typing speed கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் எதுவோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் வந்து 60 கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது கேட்டிருக்காங்களான்னு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இருக்குன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேபால் இமெயில் ஐடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் ரெஃபரல் பை இமெயில் ஐடிங்கிறது வந்து இடத்துல contact.internetcafe@gmail.com அந்த மெயில் ஐடி வந்து போடுங்க. போட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது உங்களை பற்றி சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துட்டு இந்த இடத்துல ஐ அக்ரிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வரும். அதுக்குள்ளேயே வந்துடும். அந்த மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் எப்படி நீங்கள் வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் மறுபடியும் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து லாகின் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது ஒரு ஆடியோ ஃபைல் கொடுத்துருவாங்க.
அந்த ஆடியோ ஃபைலை நீங்கள் வந்து இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் வேர்டு மாறாமல் நீங்கள் வந்து எழுதி காட்டணும். அப்படி Type பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டின் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க. இது வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி வைப்பாங்க உங்களுக்கு ஸ்டார்டிங்கில். டெஸ்ட்டில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுப்பாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து பண்ண போகிறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையே கிடையாது. வெப்சைட்டுக்கு உள்ளே போன உடனே பணம் சம்பாதிக்கணும், ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. கிட்டத்தட்ட எங்கள் சேனல் internet cafe ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த் கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் நாங்கள் ஃபஸ்ட்டு சேலரி எங்களுக்கு 6000 ரூபாய். அதாவது ஒரு வருஷம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருப்போம். அதாவது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 0 சப்ஸ்கிரைபர் தான் ஓப்பன் பண்ணோம். அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்ங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் இருந்தனால தான் இவ்வளோ வந்து எதிர்பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வந்து வந்திருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அதே மாதிரி தான் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஆன்லைனாக இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வெப்சைட்டில் நீங்கள் போய் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் நார்மலாக எல்லா கம்பெனிலையும் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. அதுவும் நல்ல ஒரு கம்பெனியாக இருந்துச்சுன்னா சேலரி கரெக்டாக பக்காவாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் ஆன்லைனில் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு உள்ளே போய் ஒர்க் பண்ணி பணத்தை வந்து ஏர்ன் பண்ணுங்கள். இது போல் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கேஷ் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த மந்த்துக்கான கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலந்துக்கோங்க. All the best. God bless you. Thank you.